ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? படிச்சிட்டு இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டாச்சா? 2-3 நாளாக புக்கே எடுக்கலை நான். வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதுபடியே ஓடிக்கிட்டே இருந்தது. உங்களுக்கே தெரியும் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா எவ்வளோ கூட்டம் இருக்கும், என்னென்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னுட்டு. சுத்தமாக படிக்கல. 3 நாள் அப்படியே எல்லாமே பிளாங்க் ஆன மாதிரியே இருக்குது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் எப்படியாவது டச் பண்ணிடணும் புக்கை, ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் பார்த்துடணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் சுத்தமாகவே முடியல. 2-3 நாளாக சுத்தமாக ஃப்ரீ இல்லாமல் எல்லாரும் கூட்டம் இருந்துக்கிட்டே இருந்தது. ஏதாச்சும் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சா கூட, இந்த ஒரு நாள் என்ன படிக்க போற, இந்த ஒரு நாள்ல என்ன படிக்க போறேன்னு எல்லாரும் கேட்குறாங்க. அவங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியல, இந்த ஒரு நாள் படிக்கலைனாலும் நமக்கு எந்த அளவுக்கு டச் விட்டு போயிடும் அப்படின்ட்டு. இப்போ ஒரு நாள் கோயில் போகல, ஒரு நாள் நான் வரலன்னு சொல்லிட்டா கூட, ஒரு நாள் ஒரு மணி நேரத்தில் என்ன ஆகிட போகுது, இந்த ஒரு நாள்ல என்ன ஆகிட போகுது அப்படின்னு தான் கேட்குறாங்க. இந்த ஒரு நாள் இத்தனை மாசமா படிக்காததான் இந்த ஒரு நாள்ல படிச்சிருவியா அப்படின்னு தான் கேட்பாங்க எல்லாருமே. அது டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்டாக இருந்தால் தெரியாது, மற்றவங்க எல்லாருமே அப்படிதான் கேட்பாங்க. ஒரு நாள்ல படிக்க போறியா மற்ற. ஆனால் நமக்கு அந்த ஒரு நாள்ல டச் விட்டு போயிட்டாலும் சும்மாவாச்சும் ஒரு கண்டென்ட், ஒரு புது கண்டென்ட் படிச்சிடணும் நம்ம அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருப்போம். ஒரு ஷெட்யூல் பண்ணி வச்சிருப்போம் நம்ம, எப்படியாச்சும் அந்த ஒரு கண்டென்ட்டாவது படிக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா இவங்க வந்து இந்த ஒரு நாள்ல தான் படிக்க போறியா அப்படின்னு நம்ம டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி, இத்தனை நாளா படிக்காததான் இப்பதான் படிக்க போறியா நீனு அப்படின்ற ஒரு மாதிரி டிமோட்டிவேட் பண்ற மாதிரியே தான் நம்ம கிட்ட பேசுவாங்க. அதெல்லாம் கேட்காதீங்க. எப்படியாச்சும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு கண்டென்ட் படிக்க பாருங்க. என்னால முடியல அந்த இடத்துல, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, அவ்வளோ வேலை இருந்துச்சு வீட்டுல. நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க இந்த டைம்ல எல்லாம் என்ன பண்ணுவீங்க? ஆனா எல்லாரும் எனக்கும் புரியுது எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அந்த டைம்ல, நம்மளாலையும் படிக்க முடியாது அப்படின்னு. ஆனா நீங்க எப்படியாச்சும் முட்டி மோதியாச்சும் ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் பார்த்து வச்சிருங்க ஒரு நாளைக்கு. அப்பதான் நமக்கு ஒரு திருப்தி இருக்கும், அப்பாடா இன்னைக்கு இது கத்துக்கிட்டோம், இந்த ஒரு விஷயம் கத்துக்கிட்டோம் அப்படின்னுட்டு. முடிஞ்ச வரைக்கும் ஃபங்க்ஷன்ஸ் போனாலும் அப்படியுமே ஒரு டிராவலிங்ல பாருங்க, அப்படி இல்லைன்னா எப்பயாவது ஒரு டைம்ல முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. முடியலையா ரொம்ப வெக்ஸ் ஆகாதீங்க, ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. ஐயோ இந்த டைம்ல இந்த பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தோமே, பண்ண முடியலையே அப்படின்னு அதெல்லாம் ஒண்ணுங்க நினைச்சுக்காதீங்க. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்கக்கிட்ட இதெல்லாம் பண்ண முடியாது. ஒரு பேபிக்கு அம்மாவா இருக்கிறோம் அப்படின்றப்ப அதையும் கவனிக்கணும், நம்ம வீட்டையும் கவனிக்கணும், எல்லாருக்கும் தேவையானதை செய்யணும். இதுவே நம்ம ஒரு பேச்சுலரா இருக்கிறோம்னா எல்லாமே சாத்தியம். நான் இப்ப ஹவுஸ் ஒய்ஃப் மட்டும்தான் சொல்றேன், அவங்களால கரெக்டா ஃபாலோ பண்ண முடியாது. இப்ப 2 நாள் இது நம்ம எதிர்பார்க்காத பிரச்சனைலாம் வரும். திடீர்னு இந்த இந்த பிரச்சனை தான் இருக்கு, அப்படி சரி இதெல்லாம் முடிச்சிட்டோம் அதெல்லாம் முடிச்சிட்டோம்னா திடீர்னு ஒரு பிரச்சனை வந்து முளைச்சு நிற்கும். நம்ம அது ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகி உட்காந்துருப்போம். ஸோ இந்த 2 நாள் படிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு தேவையில்லாம ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. அடுத்த நாள் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப அதை யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காம அதுக்கு ஒரு படிக்க பாருங்க. நானும் அந்த மாதிரி தான் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் இப்போ வரைக்குமே. அந்த இதை போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்கன்னு சொல்ல வரேன் நான். இப்போ படிக்கலையே படிக்கலையே அப்படின்னு கிடைக்கிற டைம்க்கு ஸ்ட்ரெஸ் பண்ணாம படிங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட பெஸ்ட்டை கொடுக்க பாருங்க. எந்த இடத்துலையும் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, எந்த இடத்துலையும் ஹோப்பை விட்டுறாதீங்க. நம்மளால முடியும் அப்படின்னு நினைச்சு படிங்க. அதுதான் இப்போ சொல்றேன், 2 வாரம் தான் இருக்கு. ஒழுங்கா நம்மளால முடிஞ்சதை படிங்க, எல்லாத்தையும் ரிவிஷன்ல வச்சுக்கோங்க. புதுசா மேக்ஸிமம் படிக்காதீங்க. இப்போதைக்கு 2 வீக்ஸ் தான் இருக்குன்றப்ப ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. 2 வீக்ல மேக்ஸ் தமிழை நிறைய பாருங்க. அது ரெண்டுத்துலயும் நம்ம ஃபுல்லா ஸ்கோர் பண்ண வேண்டிய பார்ட்டு மேக்ஸ் தமிழ்.
ஜிகே வந்து முக்கியமான கண்டென்ட்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. நமக்கு இது ப்ரிலிம்ஸ் தான். ப்ரிலிம்ஸில் நீங்கள் 200 200 எடுத்தாலும் ஒன்று தான், அவங்க கொடுத்துருக்க கட் ஆஃப் எடுத்தாலும் ஒன்று தான். யாராக இருந்தாலும் நம்ம அடுத்து மெயின்ஸ் தான் எழுத போகிறோம். ஸோ கட் ஆஃப் நம்ம ஒரு 170 160ன்றதை நீங்கள் எய்ம் பண்ணிட்டு போய் எழுதுங்க. அந்த 3 ஹவர்ஸில் உங்களோட குட்னஸ் கொடுங்க. படித்தா நமக்கு தெரியும், ஆமாம் நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்ற இதுலேயே போங்க, ஹோப்லேயே போங்க. கண்டிப்பாக பண்ணிடலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. All the best.